உங்ககிட்ட நான் ஒரு 50 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோமே, 50 lakhs I'm giving you, கையில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன கார் வாங்குவீங்க? ஏன்னா வாலிபர்கள் இருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ணுங்க. 50 லட்ச ரூபா கொடுக்குறேன், என்ன கார் வாங்குவீங்க? சும்மா சொல்லுங்களேன். 50 லட்ச ரூபா தரேன்னு உடனே ஐயோ நான் ஏன் கார் வாங்கணும், 50 லட்ச ரூபா கொடுக்குறேன். யாராவது போய் ஷோரூமில் ஸ்டெப்னி கொடுங்கன்னு கேட்பீங்களா? எனக்கு ஒரு ஸ்டெப்னி டயர் கொடுங்க போதும் 50 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னு கேட்போமா? நீங்கள் போகிறது எதுக்காக ஷோரூமுக்கு? You gonna buy a new car, புது காரை வாங்குறதுக்காக நீங்கள் போகிறீங்க. எனக்கு ஸ்டெப்னி போதுங்க, இந்த ஃப்ரண்ட் வீல் இருக்கும் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை மட்டும் கொடுங்க அப்படின்னு யாராவது? நோ. ஒரு BMW company இருக்குது, ஒரு மெர்சிடஸ் இருக்குன்னு வச்சுக்கோமே, முன்பதாக போய் நின்று 50 லட்ச ரூபா கொண்டு போய் அப்படியே ஆட்டிகிட்டே போய் காமிச்சு 50 லட்ச ரூபா வச்சுருக்கோம்ல கூடும், ஏதாவது ஒரு வண்டியை கூடும், 50 லட்ச ரூபாய்க்குள்ள என்ன வருமோ அதை. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், ஆண்டவரே உம்மிடத்துல ஒரு ஸ்டெப்னி கிடைச்சா போதும் ஆண்டவரே. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, டியூப் கிடைச்சா கூட போதும் ஆண்டவரே, நட்டு கிடைச்சா கூட போதும், போல்டு நட்டு ஏதாவது பார்த்து கொஞ்சம் பண்ணுங்க ஆண்டவரே. வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானுடைய கரங்களை நோக்கமா போல, வேலைக்காரருடைய கண்கள் எஜமாட்டியுடைய கரங்களை நோக்கம். நீங்களும் நானும் அவருடைய கரங்களை அல்ல, ஏதாவது அவரிடத்திலிருந்து கிடைக்குமா என்றல்ல, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க. We need you Father Lord. நீங்க போதும்பா. சொல்லுங்க, நீர் போதும் என் வாழ்விலே. கண்களை மூடி உண்மையா, நீர் போதும் என் வாழ்விலே. சத்தத்தை உயர்த்தி, ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே.